கோவை திருவிளக்கு திருவிழா.
மனம் போல வாழ்வு, எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லை என்பது ஆன்றோருடைய வாக்கு. அந்த வகையிலே எண்ணங்களே நம்மை ஏற்றமுடையதாக அமைக்கின்றன. அந்த வகையிலே இந்த ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு வழிபாட்டிலே கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் அனைவரும், அவர்கள் உடன் வரக்கூடிய அன்பர்கள் அனைவரும், அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய சிந்தனையும் இறை சிந்தனையாகவே இருக்கும். நேர்மறை சிந்தனை நல்ல முறையிலே அங்கே நிறைந்திருக்கும். அத்தகைய நல்ல நேர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கக்கூடிய இடத்திலே ஒன்று திருவிளக்கு வழிபாட்டிலே கலந்து சிறப்பிக்கலாம். மற்றொன்று அந்த இடத்தில் இருந்தோம் என்று சொன்னாலும் கூட எப்படி விளக்கினை ஏற்றி வைத்தால் இருள் ஓடிவிடுகின்றதோ அதுபோல அந்த இடத்திலே வந்து இருந்தோம் என்று சொன்னாலே போதும், நம்மிடத்திலே இருக்கக்கூடிய தீமைகள் நீங்கிவிடும். நம்முடைய உள்ளம் பொலிவுடையதாக அமையும். நம்முடைய சிந்தனைகள் வளம் பெற்ற சிந்தனையாக அங்கே நிறைந்திருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.